இந்த மலேசியா பொறுத்தளவுல தனி ஆலயம் என்றால் சக்கரத்தாழ்வார் தனி ஆலயமா இருக்கார்.
மலேசியா நீங்க சென்றிருந்தா மறக்காம பூச்சோங் நகரத்தை சுற்றி பார்க்க வேண்டும். அந்த தருணத்தில் ஏதாவது ஆலயம் செல்ல விரும்பினால் நீங்கள் முதலாவதாக செல்ல வேண்டிய ஆலயமாக இந்த பெருமாளையும் கருதப்படுகின்றது. மலேசிய மக்களினால் மிகவும் போற்றப்படக்கூடிய பக்தர்களின் ஆலயமாக இந்த பெருமாளையும் கருத்தில் கொள்ளலாம். மிகவும் பழமை வாய்ந்த இந்த ஆலயமானது சாஸ்திர முறைப்படி அமைக்கப்பெற்று ஆகம முறைப்படி பூஜைகள் நடைபெற்று வருகின்றது. இன்று இந்த காணொளியில் ஆலயத்தின் பொருளாளர் மற்றும் பட்டாச்சாரியர்களுடன் ஒரு உரையாடலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். இந்த ஆலயத்தில் பல புனிதத்தன்மைகள் இருப்பதாக மலேசிய மக்கள் உணர்கின்றார். அதே தருணத்தில் இந்த ஆலயம் நீங்கள் எப்பொழுதாவது இந்த காணொளிக்கு பின் சென்றால் மறக்காமல் பூஜைக்குரிய மாலைகளை அந்த கோயில் சுற்றாலத்தில் உள்ள கடையில் பெற்று அர்ச்சனை செய்து வரும் பொழுது நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறுகின்றது. பெருமாள் கோவிலுக்கு மிகவும் விசேஷ நாளான சனிக்கிழமைகளில் பக்தர்கள் அலைமோதி வருவதை இங்கே குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து காணொலியை முழுவதும் பார்த்து பயனடைவோம். ஓம் நமோ நாராயணா.
ஐயா, உங்களோட பெயர்?
என்னுடைய பேர் ராமையா.
ராமையா. உங்களுடைய பெயர்?
என் பேர் குணசேகரன்.
குலசேகர். நீங்கள் ஐயா?
சடகோப பட்டாச்சாரியார்.
ஓகே. நீங்க எல்லாருமே வந்து நீங்க குருக்கள்.
ஆமா.
நீங்க?
நான் வந்து கோயில் பொருளாளர்.
திருமால்பதி.
திருமால்பதி.
கோயில் சுத்தம் பண்ணுவோம்.
சரவணன் பண்டாரி.
பண்டாரி. ஸோ நான் வந்து கைஸ் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறதுக்கான மெயின் காரணம் வந்து இந்த கோயிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அண்ட் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இந்த கோயிலை வந்து ஆக்சுவலாக வந்து ஏன் கோயில் இம்பார்ட்டன்ஸ், இந்த கோயில் எப்படி உருவானது, இந்த கோயிலை பற்றி சின்ன டீட்டெயில்ஸ் வந்து இவங்ககிட்ட வந்து கேதர் பண்ண போகிறேன்.
அதாவது இந்த கோயில் வந்து ஒரு எஸ்டேட், அதாவது காசப்பில் எஸ்டேட்டுன்னு ஒரு நிர்வாகம் இருந்தது. அப்போ வந்து இந்த இடத்த வந்து வவாசான் வந்து அவங்க வந்து வாங்க வாங்கிட்டாங்க. அப்போ அது பல பிரச்சனைகள் கேஸ் ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ டத்தோஸ்ரீ இருக்கும்போது வந்து நம்ம தலைவர் வந்து கோயில் தலைவர் வந்து தட்சிணாமூர்த்தி, இப்போ அவரு நாங்கள் எல்லாம் சேர்ந்து வாதாடணும்.
ஆ.
வாதாடணும்னு கோர்ட்டு ஹைகோர்ட் வரைக்கும் போய் நம்ம கோயில் வந்து வெற்றி ஜெயிச்சிருச்சு. அப்போ வந்து வவாசான் வந்து இந்த இடத்த வாங்கிட்டு அவங்க மத நம்மளுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்போ கோயில் அவங்களும் லாயர் வச்சு வாதாடினாங்க. ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கேஸ் ஓடிக்கிட்டு இருந்தது. அப்புறம் நம்மளுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கினோன்னே அவங்களும் இந்த இடத்த வாங்கினதுனால அவங்க வந்து வீடு ப்ராஜெக்ட் கட்டுறதுனால விலை கூட கொடுத்து வாங்கினதுனால அவங்களும் அப்புறம் வந்து ஒத்து வந்துட்டாங்க நம்மளோட கேள்விக்கு. நம்ம வந்து கோவில், தமிழ் பள்ளிக்கூடம், சர்ச்சு, எஸ்டேட் வீடுங்க, இப்போ நாலு நாங்கள் வாதாடணும்.
ம்.
அதில் வந்து ஜெயிச்சோன்னா அப்புறம் எங்களுக்கு கோயில் இடத்தையும் கொடுத்து பவாசான் வந்து ஒரு லட்சம் வெள்ளி கொடுத்தது. அதுபோல் எஸ்டேட் உள்ளவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு வீடு, அதாவது எல்லாரும் கீழே தரை வீடு, அவங்க கட்டணும் ஒரு அப்பார்ட்மெண்ட் அஞ்சு மாடி வீடு தரையை கேட்டோம், அதுவும் ஓகே பண்ணிட்டாங்க. சர்ச்சு வந்து அவங்க நிர்வாகம் வந்து அவங்க வந்து பேசி நாங்கள் அதை அவங்ககிட்ட பேசிக்கிறோன்னு விட்டுட்டாங்க. தமிழ் பள்ளிக்கூடம் வந்து அது அரசாங்கம்னால அந்த பழைய இடத்துல அது விட்டுட்டாங்க.
அது எந்த வருஷம் ஐயா நடந்தது?
வருஷம்னா அது
ரெண்டாயிரத்தி ரெண்டா இல்லது அதுக்கு முதலா?
நாலும் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்ட வரும். அது வந்து ஆ ஆ ஆ இப்போ வந்து
ஓ, பழைய காலம். ஆ ஆ. இந்த கோயிலையா இப்போ இருக்கிற இடத்துல பேரை சொல்லுங்க.
இப்போ இருக்கிற இடம் வந்து இது வந்து எஸ்டேட் கோயில் வந்து காசப்பில் தோட்டம்னு பேர்.
ஆஹா.
இப்போ வந்து இந்த இடம் தாமானானால வந்து வவாசான் செத்தியான்னு வந்துருச்சு.
ஆ.
இது வந்து இப்போ வந்து பார்க்க போனால் இது வவாசான் வந்து வாங்கிட்டதுனால இப்போ வந்து எஸ்டேட் பேர் இல்லை.
ஓகே,
இருந்தாலும் நம்ம கோயிலில் வந்து போர்டு வந்து நம்ம வந்து எஸ்டேட் பேர் அவர் குறிப்பிட்டு இருப்போம்.
சரி,
அப்போதான் பழைய ஆளுங்களுக்கு தெரியும் இந்த எஸ்டேட்டுன்னா அந்த பெருமாள் கோயில், காசப்பில் தோட்டத்துனா பெருமாள் கோயில்னு எல்லாருக்கும் தெரியும். இங்கே உள்ள
கரெக்ட். இந்த கோயிலுடைய மகோற்சவங்களை என்னென்ன டேட்ல ஆரம்பிக்குது, எந்தெந்த டேட்ல முடியுதுன்னு சொல்லுங்க.
நம்மளோட மக உற்சவம்னா நம்ம வந்து மாசி மகம்னு சொல்லி பெருமாளுக்கு வந்து கொடியேற்றி காப்பு கட்டி பெரிய பத்து நாள் உற்சவம் விடும் யாகசாலையில.
ஆ. ம்.
அதால மற்ற அதாவது மாசத்துக்கு ஒரு ஒரு உற்சவம் விடும்.
ம்.
அதாவது நம்ம தாயார் இருக்கிறாங்க, ஆண்டாள் இருக்கிறாங்க, சக்கரத்தாழ்வார் இருக்கிறாரு, ஆஞ்சநேயர். அவங்களுக்கு ஒரு ஒரு மாசம் விசேஷம் அஞ்சு நாள் உற்சவம் விடும் ஓமத்தோட. ஆனால் நம்ம மெயின் வந்து திருவிழா வந்து மூன்றாம் புரட்டாசி மூன்றாம் சனிக்கிழமை தான் நம்மளோட திருவிழா, மெயினான திருவிழா.
கரெக்ட்.
அதுக்கு தான் வந்து மக்கள் குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் பேர் வருவாங்க. ம் அதாவது வருஷத்துல ஒரு நாள் வந்து நம்ம கோயில் உள்ள அர்த்த மண்டபத்து வரைக்கும் நாங்கள் வந்து அவங்க வேண்டுதலை பூ கொடுத்து பெருமாள் பாதத்தில் சாத்துற மாதிரி.
ஓ my God, பத்தாயிரம் பேர். ஆ. பெருமாள் கோயிலுக்கு விசேஷமான டே என்ன வந்து செவ்வாயா, வியாழனா, சனிக்கிழமையா?
அதாவது விசேஷம்னா நம்ம கோயில வந்து சனிக்கிழமை தான் விசேஷம். அதாவது சனிக்கிழமை தான் நம்ம பெருமாளுக்கு விசேஷம்.
ஆ. ஆஹா.
அவருக்கு வந்து திருவோண நட்சத்திரத்துல வந்து அவருக்கு மாசத்துல ஒரு நாள் வந்து அபிஷேகம் நடக்கும் மூலவருக்கு.
கரெக்ட். ஆமா,
அது போல வந்து எல்லா சாமி இதுக்கும் மாசத்துல அவங்கவுங்க நட்சத்திரத்துல நம்ம வந்து அபிஷேகம் நடக்கும். அஞ்சு உற்சவம் வேறு நடக்கும். மாசி மகம் ஒரு பெரிய கொடியேற்றி, கருட கொடியேற்றி, ஏகசாலை போட்டு அது பெரிய திருவிழாவை நம்ம அந்த பத்து நாளும் வந்து சாமி புறப்பாடு இருக்கும்.
சூப்பர்.
பெருமாள் ஒரு ஒரு வாகனத்துல வருவாரு.
ஆமா, இங்க வந்து எத்தனை குருக்களை இருக்காங்க?
ம் அது போல சிறப்பு.
என்ன பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு இப்போ பாத்தீங்க, அதாவது கோயில் மூடப்பட்ட நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு நாலு குருக்களை கண்ட மாதிரி ஒரு இது.
அதாவது நம்ம
எத்தனை குருக்கள் உண்மையிலேயே வேலை செய்யறாங்க?
இதுல குருக்கள் வந்து இப்ப நம்மளோட வந்து குருக்கள் கிடையாது. நம்ம பெருமாளுக்கு வந்து பட்டாச்சாரியார்னு சொல்லுவோம்.
ஆ, பட்டாச்சாரியார். ஓகே.
அவர் வந்து அவர் வந்து ஏன்னா இப்ப நீங்க வந்து நம்ம பட்டாச்சாரியார் இவர் தான் மெயினா இருக்கிறாரு.
ஆ, அவரா? ஆமா. ஆ, நீங்க தான் மெயினா?
நீங்க நீங்க விசாரிச்சீங்கன்னா அவரு உங்களுக்கு என்ன நம்மளோட கோயிலோட ஆகமம் எப்படி, ஏன்னா எல்லா இடத்துலையும் பெருமாள் கோயில் இருக்கு.
நிச்சயமாக. ஆஹா.
நம்ம கோயில் ஆகமம் என்ன மாதிரி ஆகமம், பூஜைகள் எப்படி.
ஸோ பாத்தீங்க பாத்தீங்கன்னா காய்ஸ், இப்போ இன்னும் கொஞ்சம் தலை வந்து நம்மளோட பட்டாச்சாரிட்ட போய் நாங்க விசாரிக்க போறோம். அதுக்கு முதல்ல இந்த கோயில் வந்து ஏன் பக்தர்களால வந்து ஈர்க்கப்படுதுன்றதை சொல்லுங்க.
ஏன்னா நம்ம கோயில் வந்து ஆகம முறைப்படி ஊர்ல, அதாவது இந்தியாவில் வந்து நம்ம கோயில் வந்து நம்ம ஸ்ரீரங்கம், திருப்பதி, மன்னார்குடி, கும்பகோணம், அது போல வந்து பூஜைகள் எல்லாம் வந்து ஆறு கால பூஜை நடக்குது.
ஆ. ஓ, திருப்பதி, சரி சரி,
அதனால வந்து நம்ம வந்து ஊர்ல எப்படி பெருமாள் கோயில் பூஜை நடக்குதோ அது போல நம்ம கோயில்ல வந்து வழி நடத்திட்டு வரோம்.
ஓகே.
அதனால பக்தர்கள் வந்து ரொம்ப விரும்பி பூஜைகளை ரொம்ப விருப்பத்தினால பக்தர்கள் அதிகமாக வராங்க.
இங்க அர்ச்சனை எப்படி எல்லாம் நடக்குன்னு சொல்ல முடியுமா? இல்லாட்டி நான் பட்டாச்சாரிட்ட கேட்கட்டுமா?
நீங்க சாமிகிட்ட கூட கேட்கலாம் அர்ச்சனை வந்து.
சாமிகிட்டே கேட்டுக்கொள்ளலாம். ஓகே, மிக்க நன்றி. உங்களோட பேர் மீண்டும் சொல்லி முடிவடையுங்க.
குண குணசேகரன் பொருளாளர் அவர்கள்.
பொருளாளர். சோ அவர் வந்து பொருளாளர், அவரை வந்து மீட் பண்ணிருக்கோம். ஐயா வணக்கம். நீங்க வந்து இந்த கோயிலுக்கு எவ்வளவு காலமா தொண்டு செய்து கொண்டிருக்கீங்க?
நாங்கள் வந்து மூணு வருடம் ஆயிடுச்சு.
மூணு வருஷம். ஓகே.
மூணு வருடம்.
நீங்க பூர்வீகம் வந்து இந்தியாவா அல்லது இந்தியா?
பூர்வீகம் இந்தியா. இந்தியா.
இந்தியாவுல என்னென்ன கோயிலுக்கு நீங்க பணியாற்றினீங்க?
நான் வந்து பிள்ளையார்பட்டி மெயின், பிள்ளையார்பட்டி தமிழ்நாடு.
ஆ, பிள்ளையார்பட்டி. ஆ, அங்கிருந்து ஸ்ட்ரைட்டா இங்க வந்துட்டீங்க.
ஆமாம், அதில் ஒரு ரெண்டு ஆமாம்.
Okay okay okay. எப்படி மலேசியா எப்படி பிடிச்சிருக்குது?
திருக்க அடுத்த அடுத்த ஆலயம் வந்து எங்களுக்கு எங்களுக்கு ப பங்குதாரருடைய திருக்கஷ்டியூர், திருக்கோஷ்டியூர் சிவகங்கை மாதவர்.
திருக்கஸ்டியூர். ஓ, அந்த அங்கதானா? மாதவர். Okay okay.
ஆமாம், அது
எப்படி மலேசியா பிடிச்சிருக்கு ஐயா?
மலேசியா நான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல வந்தேன்.
ஆ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஓகே ஓகே, சிறப்பா இருக்குது.
தொண்ணூற்றி ஒன்பதுல வந்தேன். இதுவரையிலையும் சிறப்பாக போயிட்டு இருக்கு. நாடு வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது.
கோயில் எப்படி ஐயா? கோயில் பெருமாள் கோயில் உங்களுக்கு எவ்வளவு?
பெருமாள் கோயிலை பொறுத்த அளவில் மலேசியாவில், அதாவது ஒரு சுற்றளவு பொறுத்த அளவில், இந்த மலேசியா பொறுத்த அளவில் மெயின் கோவில் பெருமாள்னா சீனிவாசர்னா இதே கோயில் தான்.
ஆ, ம், ஸ்ரீனிவாசன் இவரானா? அதாவது ம்,
இங்கே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா விஷ்ணு கோத்திரம் மட்டும்தான் இங்கே வந்து.
ஓ அப்படி. ம் ம்,
ஆமாம், வேற கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் சம்மந்தப்பட்டது பரிபாலயங்களாக இருக்கும். ஆனால் இங்கே வந்தும் மலேசியாவில் வந்து நீங்கள் எங்கே எடுத்துக்கிட்டாலும் மெயின் ஸ்தாபனம் வந்து இது சீனிவாச பெருமாள் கோயில் மட்டும்தான்.
நிச்சயமா. ம் ம்,
எந்த மலேசியாவில் எந்த இடத்துல எடுத்தாலும் இல்லை இந்த மாதிரி.
நிச்சயமா. எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா ஐயா, கூடுதலான ஆலயங்கள்ல வந்து கூடுதலா இங்கால வந்து பிள்ளையார் இருப்பினம், அங்கால முருகன் இருப்பினம். இந்த கோயில்ல வந்து ஒரு வித்தியாசமா இருக்குது. அது வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க.
இது வந்து விஷ்ணு, அதாவது நம்மளுடைய பட்டாச்சாரியிட கேட்டால் தெரியும்.
ஆ
அதாவது சன்னிதானம்ன்றது இது பெருமாளுடைய சன்னிதானம் மட்டும்தான், வேற எதுக்கெல்லாம் கிடையாது.
ஆ, அப்படி தனியா பெருமாளுக்கு உரியது.
ஆ, இது பெருமாளுக்கு உள்ள சன்னிதானம் மட்டும்தான்.
ஆ, ஓகே ஓகே,
வேற கோயிலில் பார்த்தீங்கன்னா பரிவாலயங்கள் எல்லாம் சிவனோட கோத்திரங்களோட நீங்க சொல்ற மாதிரி முருகன், மாரியம்மன், காளியம்மன், பேச்சியம்மன் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது இங்கே இல்லை ஒண்ணு.
சோ பாத்தீங்கன்னா காய்ஸ், அதால தானுங்க இந்த கோயில் வந்து அவ்வளவு ஃபேமஸ்.
ஆனா இது வந்து ஆதி காலத்து கோயில், ஆதி காலத்திலிருந்து நம்மளுடைய இந்தியாவுல எப்படி பூசை முறைகளோ விதானங்களோ நாம மு- முறைப்படி செய்கிறோம்.
ஆகம முறைப்படி செய்றீங்க. ஆ
ரெண்டாவது வந்துட்டு எது நேர்த்தி கடன் நடந்தாலும் நேர்ந்துக்கிட்டு போனாலும் கூடிய சீக்கிரத்துல ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அல்லது ஒரு ஒரு மந்த்லி அல்லது ஒரு த்ரீ மந்த்துக்குள்ளே ரெடி ஆயிடும்.
ஓகே ம் ஓகே.
அவங்களும் வந்து உபயோகம் எடுத்து சிறப்பாக செய்கிறாங்க. இந்த மலேசியா பொறுத்தளவுல தனி ஆலயம் என்றால் சக்கரத்தாழ்வார் தனி ஆலயமா இருக்கார். வேற எந்த எந்த இடத்துலையும் இல்லை.
ஓ அப்படியா? மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி.
சக்கரத்தாழ்வார் ஆலயம் என்றால் இங்க நம்ம கோயில்ல மட்டும்தான், சீனிவாச பெருமாள்கிட்ட மட்டும்தான் இருக்கு.
சரி, நீங்க அதாவது பார்க்கின்ற பார்வையாளர்கள் எல்லோருமே ஒரு பக்தர்களா இருந்து பார்த்து கொண்டிருப்பீங்க. நிச்சயமாக வந்து இந்த கோயிலுக்கு வரணும். ஏன்னா நான் இதை இவர் சொல்லும் போது அதை கேட்கும் பொழுது எனக்கே அப்படியே புல்ல இருக்கிற தன்மை இருக்கு. ஏன்னா வந்து பெருமாள் வந்து அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு கடவுள் கூட உண்மை.
உண்மை உண்மை, அது மாற்ற கருத்து இல்லை.
ஆஹ் அப்படி ஒரு அழகான இந்த கோயில்களை வந்து நாங்கள் வெளிக்கொண்டு என்ற ஒரு முயற்சியில தான் வந்து நாங்கள் இறங்கி இருக்கிறோம். இப்ப வந்து நமது இந்த கோயிலுடைய அதாவது முதன்மை ஆஹ் பட்டாச்சாரியர் அவர்களை வந்து சந்திக்க போகின்றோம். ஆஹ் நேரில் சென்று பார்ப்போம்.
கோவிந்த கோவிந்த கோவிந்தா.
ஓகே, பக்தர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இப்ப வந்து நாங்கள் பட்டாச்சாரியருக்கு பக்கத்துல நின்று கதைக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு கொடுப்பனவு. ஆஹ் மிக்க நன்றி ஐயா.
வந்தே லக்ஷ்மிபதிம் தேவம் சங்கச்சக்ரகதாதரம் வித்யாமூர்த்திம் ஹயக்ரீவம் சப்தார்த்த ஞானலப்யதே அமிர்தாத்மா தமே காமம் அமிர்தா ஹரணம் விபும் பாஞ்சராத்ராகமாச்சாரியம் வந்தே வைகுண்ட பூபதிம். இந்த விஷ்ணு பகவான் ஆலயம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் தேவஸ்தானம் ஸ்ரீ பூமிநீலா கோதா பத்மாவதி நாயிகா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பரதசுவாமி பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த மலேசியா திருநாட்டிலே பாரம்பரியமாக இருக்கக்கூடிய பகவான், அந்த பகவானுக்கு என்ன சாநித்தியம், என்ன உண்மையான பவர் அப்படின்னு பார்த்தா அனந்த கருட விஸ்வக்சேனர் ஆச்சாரியன் சுவாமி ஏலிருக்கர். பராங்குச பரகால எதிவராதிகள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா ராமானுஜர். இந்த ராமானுஜர் வைபவம் அப்படின்னா இந்த ராமானுஜர் இங்க ஆச்சாரியனாக இந்த மலேசியாவுக்காக திருநாட்டில் எல்லா பக்த கோடிக்கும் லோகம் க்ஷேமாம் க்ஷேமமா இருக்கணும், லோகம் சௌக்கியமா இருக்கணும். அந்த பகவான் ஆச்சாரியன் ஏலினதால ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் இந்த ஆலயத்திலே. அதோட பிரார்த்தனை வைபவம் அப்படின்னு பக்த கோடியெல்லாம் அந்த பிரார்த்தனை பெட்டியில் அவங்களுடைய கோரிக்கையெல்லாம் எழுதி அந்த பிரார்த்தனை பெட்டியில் செலுத்தி மாதம் ஒரு தடவை அந்த பிரார்த்தனையை படிப்போம். அந்த பிரார்த்தனை நிச்சயமா இந்த ஆலயத்துல அவங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கக்கூடிய தன்மையை அந்த பகவான் அளிக்கிறார். அடுத்ததாக துலாபார பிரார்த்தனை, இதுக்கெல்லாம் கட்டணம் கிடையாது. அந்த துலாபார பிரார்த்தனை வயிற்றுக்கு அவர் அறுபது கிலோ இருந்தா அறுபது கிலோ பொருள், எழுபது கிலோ இருந்தா அதே மாதிரி பொருள்லாம் வைத்து அந்த பிரார்த்தனை பாரம்பரியமாக இந்தியா தேசத்திலே இருக்கக்கூடிய என்னென்ன பூஜையெல்லாம் அதுவும் கட்டணம் இல்லாமல் இந்த ஆலயம் நடத்தி வருகிறது. அதோட இன்னொன்று என்ன பெரு ஒரு தன்மை அப்படின்னா, குழந்தை பாக்கியம் இந்த ஆலயத்துல எனக்கு இல்லை, குழந்தை பகவான் எனக்கு பகவான் மகாலட்சுமி பிறக்கணும் அப்படின்னா அந்த பூஜை அதுக்கும் கட்டணம் கிடையாது. அந்த பகவானை கையில கொடுத்து அந்த வந்தே லக்ஷ்மி பதிம் அப்படின்னு எனக்கு அனுகிரகத்தை பண்ணு அப்படின்னு அந்த பிரார்த்தனையும் இந்த ஆலயத்திலே நிறைவேறுகிறது. அடுத்ததாக சக்கரத்தாழ்வார், இந்த ஆழி அப்படின்னா அந்த சக்கரத்தாழ்வார் பகவான் சங்கு சக்கரம், சங்கு வந்து ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய தன்மையாகவும், சக்கரம் வந்து நம்மளோட திருஷ்டி ஏவல் பில்லி சூன்யம் எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய தன்மையாகவும், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ரோகத்தை ஆரோக்கியத்தை கொடுத்து நல்ல அனுகிரகத்தை பண்ணக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் நம்ம ஆலயத்துல சக்கரத்தாழ்வார் இருக்கார். அந்த தீயில் பொரிகின்ற செஞ்சுடராகி, அந்த தீயில் பொரிகின்ற சமாஸ்நானம் பண்ணக்கூடிய அந்த சக்கரமும் சங்கும் பிரார்த்தனை பண்ணாலே இந்த ஆலயத்துல எல்லா திருஷ்டி எல்லாம் போயிடும். பெரிய ஒரு உன்னதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, கிழக்கே பார்த்து பகவான் இருக்கார். கிழக்கே வந்து பெரிய ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து முப்பத்தி முக்கோடி தேவர்களும் இருக்கக்கூடிய ஒரு தன்மையாகவும், அந்த கொடிமரத்துல உழுந்து உழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த மகாலட்சுமியை தரிசனம் பண்ண வேண்டும். அடுத்ததாக ஆண்டாள் தரிசனம் பண்ண வேண்டும். அடுத்ததாக ராமச்சந்திர பகவான், கிருஷ்ணன் பகவான், லக்ஷ்மி நாராயணன், சீதா பிராட்டியோட ஆஞ்சநேய சுவாமியை பகவான் தரிசனம் பண்ண வேண்டும். விஷ்ணுக்கு வாகனா இருக்கக்கூடிய கருட பகவான் பிரார்த்தனை பண்ணி கொண்டு இந்த சிறிய திருவடி பெரிய திருவடி அப்படின்னு ஆலயத்துல கருடனும் ஆஞ்சநேயரும் அந்த பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு அடுத்ததாக விஷ்ணு பகவானை பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு ஆலயமாக சிறந்து விளங்குகிறது. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஆஹ் மிக்க அழகாக சொன்ன இந்த திருத்தலம் வந்து அவ்வளவு என்னென்னு சொல்றது, அவ்வளவு விஷயங்கள் அடங்கியுள்ளது. ஆஹ் அவ்வளவு அழகான விஷயங்களை பட்டாச்சாரியா அவர்களிடமிருந்து கேட்கும் பொழுது மிகவும் ஒரு நல்ல விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டார். அதான் எனக்கு பிடித்து கொண்டது. இது வந்து தனியா இந்த கோயில் மட்டுமல்ல, பெருமாளுடைய உண்மையான கோயிலுடைய நன்மைகளையும் அதனுடைய பெருமைகளையும் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். இந்த கோயில் ஐயா இருக்கிற ஒரு விஷயம் நான் புதிதாக கண்டது என்னன்னா, அந்த தேருக்கு தேர்ல இருக்கிற அந்த ஒரு கணபதி, அது என்ன விசேஷம், அதை பற்றி சொல்லுங்களேன்.
கணபதி, அந்த ஒவ்வொரு சாநித்தியம் வரத்துக்காக இப்படிதான் ஆலயம் அமைய வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த இந்த மலேசியாவில் இருக்கக்கூடிய puchong அந்த கிராமத்திலே இந்த பகவானும் மகா கணபதி இந்த தேரில் மாறி ஒரு ஆசனம் இருந்து அதுல கணபதி இருக்கிறதாக அந்த ஸ்தபதி இந்த ஆலய நிர்வாகம்லாம் அதுல பகிர்ந்து கொண்டு அந்த தேருக்கும் ஆஹ் கணபதிக்கும் என்ன அப்படின்னா முதல் கடவுள் அப்படின்னு பார்த்தா கணபதி தான்.
ஆமா
புத்தி எல்லாத்துக்குமே ஐம்புலங்களையும் அந்த சுக்லாம்பரதரம் விஷ்ணும் அப்படின்னு அந்த குட்டும் போது அந்த நமக்கு இருக்கக்கூடிய அக்கு பஞ்சர் அந்த இதெல்லாம் பிரெயினை வந்து நம்ம கெட்ட சக்தியெல்லாம் போயிட்டு நல்ல நெகட்டிவான பாசிட்டிவான நெகட்டிவா இருக்கக்கூடிய தன்மை அந்த கணபதிக்கு உண்டு. அந்த கணபதினால தேருக்கும் தேரோட்டி அப்படின்னு கேள்வி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பேன்.
ஆமா, தேரோட்டி என்று சொல்லி. ஆமா,
அந்த பகவான் வந்து இந்த ஆலயத்துல கிருஷ்ணனுக்கு இருக்கக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு ஆலயமாக அந்த கணபதிக்கு விளங்கினது.
அந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டியே பக்தர்கள் வரலாம் போல இருக்கு.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
ஆமா, நீங்க அழகாக சொன்னீங்கள். மக்களே, பக்தர்களே, பார்க்கின்றீர்கள். இந்த தருணம் வந்து மிகவும் ஒரு சொற்பனம் என்று சொல்லலாம். ஆஹ் நமது இந்த கோயிலுடைய தலைவருக்கு என்ன பேர் ஐயா?
தட்சிணாமூர்த்தி.
தட்சிணாமூர்த்தியா?
ஆ.
ஓகே. ஆஹ் அவருடைய என்னன்னு சொல்றது அட்மிஷனோட வந்து இவ்வளவு நடந்து கொண்டிருக்குது. ஸோ இப்படியான பல வகைப்பட்ட ஆலயங்களை வந்து நாங்க உங்களுக்கு கொண்டு வரதுக்கு நீங்க என்னுடைய WORLD VLOG MASTER YouTube சேனலை வந்து கட்டாயம் பகிர்ந்து கொள்ளுங்க. மக்களோட மலேசியால இருக்கிற ஒரு ரேர் ஃபைன்ஸ் டெம்பிள்னு சொல்லலாம். ஏதாவது கூற விரும்புறீங்களா?
அடுத்ததாக நவகிரகங்கள் சன்னதி இருக்கிறது. அந்த நவகிரகங்கள் சன்னதி வந்து அஸ்வம் அப்படின்னா குதிரை. அந்த குதிரையில எல்லா சூரியன் வந்து சூரிய பகவானுக்கு வந்து எது அப்படின்னா அஸ்வம். நேர இருக்கக்கூடிய தன்மையாக நமது ஆலயத்துல நவகிரகங்கள்லாம் அதுவும் ஒரு ஸ்கெட்ச் மாதிரி மேல குதிரை, ஏழு குதிரை, பன்னெண்டு குதிரை, அதே மாதிரி ஓட்டி திரு தேர் ஓட்டுற மாதிரி அது கீழே நவகிரகங்கள்லாம் நம்ம பகவான் ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் காப்பாத்தி தோஷம் கிடையாது, அந்த காப்பாற்றக்கூடிய சக்தியை இந்த பகவான் கொடுத்திருக்கிற எல்லாருக்கும்.
தேரோட்டி. ஆமா. ம் ம்
அந்த முப்பத்தி முக்கோடி தேவர்களும் இந்திராதி அஷ்டதிக்பாலர்களும் ஆதித்யாதி நவகிரகங்களும் இந்த மலேசியா திருநாட்டில் வசிக்கும் அனைத்து பக்த கோடிகளுக்கு இந்த ஆலய சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
மிக்க நன்றி ஐயா. ஆஹ் உண்மையிலேயே வந்து சொல்ல போனா இந்த கோயில்ல வந்து பின்னேரம், அதாவது வந்து இந்த சாயங்காலம் தான் சொல்லுவீங்க, எவ்வளவோ பல மலேசியா கோயில் நான் சென்று வந்திருக்கிறேன். ஆனால் இந்த கோயிலில் வந்து இருக்கிற ஒரு ஒரு உடனே வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தருணம் என்றால் இந்த பாடல்கள். அதாவது இந்த பாட்டு போட்டே வந்து அந்த கோயிலை வந்து மிகவும் உற்சாகப்படுத்துறோம். அதே மாதிரி ஒரு மெதுவாக இந்த பாட்டை போட்டு கூட அழகான கிருஷ்ணன் பாட்டு, பெருமாள் பாடெல்லாம் போட்டு அவ்வளவு ஒரு பொலிவாக்கி இருக்கிறீங்க. இந்த கோயில்ல கொண்டாடுற எல்லோருக்கும் சேர்ந்து நானும் நன்றி சொல்லி இந்த வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வேணும்னா நான் ஒரு கொஞ்ச நேரத்தால் உங்களுக்கு தர்றேன். மற்றும்படி மிக்க நன்றி எல்லோருக்கும். உங்களுடைய வார்த்தைகளுக்கும் நன்றி ஐயா, உங்களுடைய இதுக்கும் நன்றி, மிக்க நன்றி.
தாங்கிடத்தான் வந்தான் வேங்கடத்தான், இந்த தலை கொடுத்தான் தன்னை வணங்கிடத்தான்.
இதே மாதிரி வேறொரு காணொலியில் சந்திப்போம் மக்களே. WORLD VLOG MASTER மறக்காம பாருங்க. மலேசியாவில் இருக்கிற நல்ல நல்ல வீடியோக்களை வந்து நீங்க பார்க்கலாம். Bye guys.